Lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. lorry தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
ஓட்டுநர்கள் இணைப்பை சார்ந்தும் புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் திருச்சி ஐஓசி பிளான்ட்ல வாகனம் இயக்கக்கூடிய அனைத்து சிலிண்டர் வாகன ஓட்டுநர்கள் நேர்முக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் சாலை விழிப்புணர்வு, ஓட்டுநர்கள் அடையாள அட்டை மற்றும் விபத்து காப்பீடு மற்றும் ஓட்டுநர்களுடைய குறை கேட்பு. இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் இருகரம் கூப்பி அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருச்சி மாவட்ட துறையூர் வட்டம் செங்காட்டுப்பட்டி செல்வம், மாநில மேற்பார்வையாளர். நண்பர்களே நண்பர்களே இந்த விழாவினுடைய நோக்கம் நமது சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கத்தினுடைய முழுக்க முழுக்க செயல்பாடுகளாகும். ஒவ்வொரு மாவட்டங்கள்லையுமே வந்துட்டு நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல நம்ம ஒருங்கிணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய செயல்பாடுகளினுடைய உண்மைத்தன்மை அறிந்து நமது திருச்சி மாவட்ட சிலிண்டர் வாகன ஓட்டுநர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து நூறு பேர் ஒரே நேரத்தில் வந்துட்டு நம்ம சங்கத்தில் இணைஞ்சிருக்காங்க. நண்பர்களே, நூறு பேர் ஒரே நேரத்தில் வந்து நம்ம சங்கத்தில் உறுப்பினர்களாக இணைஞ்சிருக்கிறாங்க. அதற்கு காரணம் நமது மாநில தலைமை பத்மராஜ் அண்ணன் ஒவ்வொரு இடங்கள்லையும் செயல்படக்கூடிய செயல்பாடுகளும், அதே போல ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் நம்ம நண்பர்களுடைய ஒருங்கிணைப்பும் உதவி செய்யும் எண்ணங்களும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் உறுப்பினர்களும் தான் எனது முதற்கல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நண்பர்களே, நமது நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நாம ஒவ்வொரு இடங்கள்லையுமே ஓட்டுநர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த உதவி செய்வதற்குன்னு ஒரு தளத்தை நாம உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் ஆயிரக்கணக்கான உதவிகள் செய்த இந்த சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழில் சங்கத்துக்கு நாம ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு ஏகப்பட்ட நண்பர்கள் ஒவ்வொரு இடங்கள்லையும் பாதிப்புக்குள்ளாகிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ ஓட்டுநர்கள் பாதிப்புக்குள்ளாகிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு எல்லா ஓட்டுநர்களும் உதவிடுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. எத்தனையோ ஓட்டுநர்கள் வந்துட்டு ஒரு ஓட்டுநர் பாதிப்புக்குள்ளாகிக்கிட்டு இருக்கும் பொழுது போனை காதுல வச்சுக்கிட்டு திரும்பி பார்க்காம வண்டியை ஓட்டிட்டு போற ஓட்டுநர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு ஓட்டுநர் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறாருன்னா அவங்கள நேர்முகமா சந்திச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கக்கூடிய ஒரே ஒரு சங்கம் நமது சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கம். இதனுடைய செயல்பாடுகளை சொன்னா எண்ணற்ற செயல்பாடுகளை நம்ம சொல்ல முடியும். ஆனா ஒவ்வொரு இடங்கள்லயுமே நாம வந்துட்டு ஒவ்வொரு வகையான முத்திரைகளை பதிச்சு வந்துகிட்டு இருக்கிறோம். அரசாங்க துறையாகட்டும், ஒவ்வொரு செயல்பாடுகளாகட்டும். இன்னைக்கு ஹிட் அண்ட் ரன் சட்டம் என்கிற ஒரு சட்டத்தை உருவாக்கும் பொழுது அந்த ஹிட் அண்ட் ரன் சட்டத்திற்கு வேண்டி தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை சங்கங்கள் போய் அங்க டெல்லியில போய் போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் கட்டமாக செயல்பட்டது நமது சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கம். அதனுடைய விளைவு இன்னைக்கு அதை தடைப்படுத்தி நிறுத்தக்கூடிய அளவுக்கு நாம அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டிருக்கிறோங்கிறது தான் உண்மை. ஓட்டுநர்களின் ஒற்றுமை தான் அதற்கு காரணம். ஓட்டுநர்கள் ஒற்றுமையாக இருந்துட்டா எவ்வளவோ விஷயங்களை நம்மளால சாதிக்க முடியும். அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த ஹிட் அண்ட் ரன் சட்டம் தற்போது நம்ம நிறுத்தப்பட்டிருக்கிறதுக்கு. இதற்கு உறுதுணையாக இருந்த நமது lorry today பத்திரிகையாளர் ஜெயக்குமார் அண்ணனுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்மளுக்கு இந்தியா லெவல்ல ஒரு சில விஷயங்களை எடுத்து கொடுக்கறது நம்ம ஜெயக்குமார் அண்ணன் தான். ஜெயக்குமார் அண்ணன் வந்துட்டு நம்ம சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கத்துக்கு எவ்வளவோ விஷயங்களை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. உண்மையிலுமே அவருடைய செயல்பாடுக்கு நாம ஒரு ஈடு இணை இல்லாம நாம அவருக்கு நன்றி தெரிவிக்கணுங்கிறது தான் உண்மை. அண்ணா ஜெயக்குமார் அண்ணா, ஒரே நூறு நிமிஷம் எழுந்திருச்சிங்கண்ணா. நண்பர்களே, இவங்க தான் வந்துட்டு lorry today பத்திரிகையாளர் ஜெயக்குமார் அண்ணா. இவங்க வந்துட்டு ஃபேஸ்புக்கு மற்றும் யூடியூப்ல வந்துட்டு நமது ஓட்டுநர்களுடைய குறை நிறைகளை வந்துட்டு தெளிவுபூர்வமாக அரசாங்கத்திற்கும் மத்திய அரசுக்கும் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அவருடைய பேஸ்புக் பகுதியிலையும் யூடியூப் பகுதியிலையும் போய் நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை அதுல இருந்து நம்ம கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு ஓட்டுநர் எப்படியெல்லாம் செயல்படணும், அரசாங்கத்துல என்னென்ன சலுகைகள் கிடைக்கும், அதை எப்படி நம்ம கையாளணும், சட்டத்திட்டங்களினுடைய விதிமுறைகள் படி நம்ம எப்படி செயல்படணுங்கிற எல்லா விளக்கங்களையும் அண்ணன் தெளிவா கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா அந்த பத்திரிகையை நடத்திக்கிட்டு வராங்க. அதை சார்ந்த எல்லா விளக்கங்களும் நம்ம ஓட்டுநர்களுக்கு வேண்டி தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அண்ணனை நல்லா எல்லாரும் பார்த்துங்க, தெரிஞ்சுங்க. எந்த ஒரு குறையா இருந்தாலும் அண்ணனையும் தொடர்பு கொண்டு பேசுங்க. அண்ணன் உங்களுக்கான வழிமுறைகளை எளிவா சொல்லி கொடுத்துருவாரு. ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது நமது சங்கம் சார்ந்த செயல்பாடுகளுக்கு அன்னையும் ஒரு அண்ணனும் ஒரு உறுதுணையா இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்ண்ணா. நண்பர்களே, ஒரு மாவட்டத்தை வழி நடத்துறதுக்கு எந்தெந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு நமது திருச்சி மாவட்ட பொருளாளர் உங்ககிட்ட ஒரு சில வழிமுறைகளை சொல்லுவாங்க. வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருமே அதை கடைபிடித்து சிறப்பான முறையில் ஒவ்வொரு மாவட்டத்தையும் வழி நடத்தி சிறப்பு மிக்க ஒரு மாவட்டமாக அனைத்து மாவட்டங்களும் வரணுங்கிறத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, செயலாளராக இருந்தாலும் சரி, பொருளாளராக இருந்தாலும் சரி, அனைவரும் உறுப்பினரே அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க மாநில தலைவர் ஐயா.
ஹலோ ஹலோ.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நபராக இருந்தாலும் முதல்ல வந்து ஐடி கார்டு முக்கியம். இப்போ வந்து ஐடி கார்டு முக்கியங்கிறத பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் சந்தா வசூல் பண்ணுறப்ப தான் அதுக்குண்டான ஐடி கார்டு நம்ம வந்து தயார் பண்ண முடியும். அந்த ஐடி கார்டுலேயே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு உண்டான இன்சூரன்ஸ் தொகை, இன்சூரன்ஸ் வந்து போட்டு கொடுத்துட்றோம். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு உண்டான இன்சூரன்ஸு. அந்த ரெண்டு லட்சம் ரூபாயில பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுறோம். அறுபது பர்சன்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாகனம் ஓட்டிக்கிட்டு இருக்கப்ப எதிர்பாராத எதிர்பாராத சூழ்நிலையில வந்து மரணம் அடைஞ்சிட்டா அப்படிங்கிறது கிளைம் ஆயிரும். மீதி நாற்பது பர்சன்ட் விபத்து நடந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம அந்த நேரத்தில் நம்மள்ட்ட பொருளாதாரம் இருக்காது அப்படின்ற சூழ்நிலையில நம்ம அந்த நாற்பது பர்சன்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம். அதனால தான் இப்படி நம்ம நம்ம வாகன ஓட்டுநர்களாக இருக்கும் பட்சத்தில் இதை கவர் பண்ணி தான் போட்டிருக்கோம் இன்சூரன்ஸை. நம்ம ஒவ்வொரு இதுக்கு முன்னாடி இந்த இன்சூரன்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம இல்லாத பட்சத்தில் அப்படின்ற மாதிரி தான் கிளைம் பண்ற, நம்ம குடும்பத்துக்கு கிளைம் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து விபத்து பிளஸ் இல்லாத போது அப்படின்னு ரெண்டையும் கவர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம் இன்சூரன்ஸை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு உண்டான வளர்ச்சி நிதின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நூறு ரூபாய் பன்னெண்டு மாசம் கட்டணும், ஆயிரத்தி இருநூறு ரூபா. இந்த வளர்ச்சி நிதிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஓட்டுநர்களா இருக்கும் பட்சத்துல ஏதாவது ஒரு சூழ்நிலை, அதாவது சூழ்நிலைனா வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை, விபத்தோ அல்லது உடல்நலை குறைவோ இருக்கும்போது நிர்வாகிகள் அந்த ஓட்டுநரை வந்து போய் சந்திக்கும் போது, இந்த நிர்வாகிகளா இருந்தாலும் ஓட்டுநர்கள் தான், அவங்களும் பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அவங்கள போய் பார்க்கும்போது வெறுங்கையில போய் பார்க்க முடியாது.
ஹலோ
போய் பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு உண்டான உதவி என்ன பண்ணணும் அப்படின்றது நம்ம வெறுங்கை வீசிட்டு போக முடியாது. போய் பார்க்கும்போது அந்த ரெண்டு மாசம் வீட்டில் இருக்காங்க, ரெண்டு மாசம் மூணு மாசம் ஒரு சின்ன விபத்து நடந்து இருக்காங்க அப்படின்னா பொருளாதாரத்துக்கு உணவு தேவைக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். இந்த ஆயிரத்தி இரநூறு ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு உண்டான உணவு தேவைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி நிதி. ஒரு முறை நீங்க வந்து அந்த ஆயிரத்தி இரநூறு ரூபாய் நீங்க கட்டி அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மறுபடி கட்டலாம். நாம அதை பயன்படுத்திக்கல அப்படின்னா நீங்க ஆயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டும் கட்டினா போதும், அதுக்கப்புறம் கட்ட தேவையில்லை. இது மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நபர்களுக்கு நம்ம மாவட்டத்தில் இன்ன வரைக்கும் செஞ்சிருக்கோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு சிறு அறுவை சிகிச்சை நடைபெற்றவங்களுக்கு ஒரு நாலு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அந்த மாதிரி உணவு தேவைக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ரெண்டு பேர் இறந்துருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இறுதி சடங்குக்கு உண்டான இதோட சேர்த்து மொத்தம் ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான நம்ம உதவியை செஞ்சிருக்கோம். இது எல்லாமே வந்து நிர்வாகியா இருந்தாலும் அவங்க கையில இருந்து செய்யறது சிரமம். அதனாலதான் இந்த வளர்ச்சி நிதி அப்படிங்கிறத ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அலுவலகம். இந்த திருச்சி மாவட்டத்தில் மாநில தலைமையில வந்து அலுவலகம் ஏற்படுத்தப்பட்ட பின் நம்ம திருச்சி மாவட்டத்தில் கிளை அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கோம். அது இருக்கிறதுனால தான் ஒரு பொருளாளராக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பணி சுமைகளை வந்து நம்ம அதுல இருந்து செஞ்சுக்கிறோம். நேற்று பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம இயேசுராஜனை, அப்புறமேட்டுக்கு தலைவர் ஐயா, அப்புறமேட்டுக்கு மேற்பார்வையாளர் நான், இன்னும் பிற நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த அலுவலகத்தில் உட்காந்து இந்த பணிகளை எல்லாம் செஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு ஐடி கார்டு இன்னைக்கு ப்ராப்பராக கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த அலு அலுவலகம் இருக்கிறதுனால தான் இந்த அலுவலகம். ஆ ஓகே
நண்பர்களே, அதாவது ஒரு மாவட்டத்தை சிறப்பான முறையில வழி நடத்தி கொண்டு போறதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதாரம்.
ஓகே.
எல்லா சங்கங்கள்லயுமே வந்துட்டு பொருளாதாரம்னு ஒண்ணு அடிப்படையா இருக்கு. ஆனா நம்ம சமூகநீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கத்துல அடிப்படை பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் நாம வந்துட்டு சந்தா தொகை வாங்குறோம். பெரிய சந்தா தொகையெல்லாம் நாம நம்ம சங்கங்கள்ல வாங்குறது இல்ல.
எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும், ஏன் நம்ம சொந்த வீட்டில் கூட நம்ம வந்துட்டு அடிப்படை பொருளாதாரம் இல்லைன்னா சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. அப்ப ஒரு சங்கத்தை வழி நடத்தணும். இன்னைக்கு இந்த சங்கத்தை நம்ம இந்த அளவுக்கு வழி நடத்தி ஒரு சிறப்பு மிக்க ஒரு சங்கமாக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அடிப்படை பொருளாதாரத்தை உருவாக்கி கொடுத்த ஒவ்வொரு உறுப்பினர்கள் தான் காரணம். ஒவ்வொரு உறுப்பினர்கள் அந்த பொருளாதாரத்தை வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டமும் தெளிவா உணர்ந்து உருவாக்கி அந்தந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு வேண்டி செயல்படணும். அதனுடைய ஒரு அடிப்படை பொருளாதாரமாக தான் நாம் இந்த வளர்ச்சி நிதியை உருவாக்குனது. அதாவது சந்தா தொகை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஓட்டுநர்களுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அவங்களுடைய தலையாய கடமை சந்தா தொகை கொடுக்கிறது. ஆனா அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு வேண்டி வளர்ச்சி நிதினு ஒன்று உருவாக்கி அதை கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த மாவட்டத்தை சிறப்பான முறையில் வழிநடத்த முடியும். நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த திருச்சி மாவட்டத்தில் வந்துட்டு வளர்ச்சி நிதிங்கிறது வந்துட்டு ஒரு நபர் மாதம் நூறு ரூபாய் வீதம் பன்னெண்டு மாதம் தான் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு வருடம் பன்னெண்டு மாதத்துக்கு மேல அதை தொடர்ச்சியா கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. நிறைய பேர் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, மாதம் மாதம் நூறு ரூபாய் கொடுக்கணும் போல இருக்கு வளர்ச்சி நிதிக்கின்ற. அப்படி கிடையாதுங்க. மாதம் நூறு ரூபாய் வீதம் பன்னெண்டு மாதம் கொடுத்தால் போதுமானது. அந்த பன்னெண்டு மாதத்துக்கு மேல ஒவ்வொரு உறுப்பினர்களும் அதை சார்ந்த உதவிகள் பெற்றால் மட்டுமே மறுபடியும் அதை வந்துட்டு ரினியூல் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். அல்லாத பட்சத்துல அது அவங்க கரண்ட் பொசிஷன்ல தான் இருப்பாங்க. இதுதான் ஒரு மாவட்டத்தினுடைய வளர்ச்சி நிதியாக வச்சு இன்னைக்கு ஒவ்வொரு விஷயங்களுமே வந்துட்டு திருச்சி மாவட்டம் சிறப்பாக எடுத்து செய்யுதுன்னா அதுக்கு காரணம் இந்த வளர்ச்சி நிதியும் ஒண்ணுதான். அப்ப அதை சிறப்பான முறையில ஒவ்வொரு மாவட்டங்களுமே கடைபிடிச்சிட்டு வாங்க. அந்த வளர்ச்சி நிதியை உருவாக்க வேண்டியது ஒரு மாவட்ட நிர்வாகிகள், ஒரு ஒன்றிய நிர்வாகிகளுடைய தலாய கடமை. அதை ஒரு உறுப்பினருக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் நிர்வாகிகளுடைய திறமை இருக்கு. ஏன்னா உறுப்பினர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. அவங்களுக்கு ஒரு முறை ஆயிரம் முறை கூட தெரியலன்னா திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் அந்த சிறப்பான ஒரு நிர்வாக தன்மை இருக்கும். அவங்க தான் ஒரு சிறப்பான ஒரு நிர்வாகி, ஒரு பொறுப்பாளராக இருக்க முடியும். ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு தெரியாது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தன் பாதுகாப்பு என்னன்னே தெரியாம வாகனம் இயக்கக்கூடிய ஓட்டிகள், வாகன ஓட்டிகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தனக்கு வேண்டி தன் குடும்பத்துக்கு வேண்டி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு எழுபது சதவீதம் பேர் நமது ஓட்டுநர்கள்ல இன்சூரன்ஸோ அல்லது வேற ஏதாவது ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி இருக்கிறாங்களான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஆனா அவங்களுக்கு நமது சங்கம் சார்ந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் எந்த ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருந்தாலும் சரி, எத்தனை எல்ஐசிக்காய் போட்டிருந்தாலும் சரி, நமக்கு நமது மாவட்டத்திலிருந்து ஒரு உறுப்பினர் பாதிப்புக்குள்ளாகும் பொழுது அவங்களுக்கு விபத்து காப்பீடாக மற்றும் மருத்துவ காப்பீடாக ஒரு காப்பீடு கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டியா திருச்சி மாவட்டத்தில் ஒவ்வொரு உறுப்பினர்களுக்குமே இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்கிறோம்.
அவங்களுடைய பாதுகாப்பை கருதி, ஏன்னா நிறைய நண்பர்கள் அந்த பாதுகாப்பு வளையத்தை உருவாக்காம தான் இருந்திருக்கிறாங்க. அதை சார்ந்துதான் இப்ப பரந்தாம விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி நிதியிலிருந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்குள்ளேயும் சரி, மாநிலங்களுக்கு வெளியில போற ஓட்டுநர்களுக்கும் சரி, உதவிங்கிறது செய்யறது ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி எங்களுக்கு இருக்கு. என்ன காரணம்னா மாவட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளேயும் நம்ம வந்து உதவிகள் செய்யும் போது, ஒரு மாவட்டத்துக்குள்ள உதவி செய்யும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் டவுன், அதாவது பிரேக் டவுனோ அல்லது உதவிகள் செய்யறதுக்கு ஒரு ஒன்றியத்திலிருந்து இன்னொரு ஒன்றியத்துக்கு போகும்போதோ அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சிறிய ஒரு பெட்ரோலுக்கோ ஏதோ ஒன்று கொடுக்க முடியுது. இதெல்லாம் கொடுக்கும்போது தான் அவங்க அடுத்த முறை போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் செய்கிறோம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செய்கிறோம். அதே மாதிரி நம்ம வெளி மாநிலங்கள்லையும் சரி இந்த உதவிகள் எல்லா ஓட்டுநர்களுக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அலுவலகத்துக்கு உண்டான ஒவ்வொரு நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் வீதம் இப்போ வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குண்டான மாதம் வாடகை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இபி பில்லு, அதுக்குண்டான பராமரிப்பு செலவுகள், இந்த நோட்டு, பேனா, பென்சில், இது எல்லாமே வாங்குறதுக்கு உண்டான மாதம் மாதம் ஐம்பது ரூபாய் அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்போடு தான் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம இந்த சிறிய சிறிய தொகையை வச்சு தான் இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போதைக்கு எழுநூறு சில்லறைக்கு மேலே நம்மள்ட்ட வந்து உறுப்பினர்களே இருக்கிறாங்க. திருச்சி மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா எழுநூறு சில்லறைக்கு மேலே வந்து நம்மள்ட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் நண்பர்களே. அதே போல பாத்தீங்கன்னா உடனடி உதவி சேவை மையம்னு நம்ம சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கத்துல இந்தியா முழுக்க இயக்க வாகனம் இயக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுநர்களுக்கும் நாம உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை எப்படி நாம உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. ஒரு உறுப்பினராக பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் முதல் முறையாக தன் தான் பயணிக்கக்கூடிய மாவட்ட நிர்வாக தளத்துல நிரந்தர உறுப்பினராக அடையாள அட்டை பெற்றிருக்க வேண்டும். இப்ப அண்ணன் கொஞ்சம் முன்னாடி கூட சொன்னாரு, நான் மாநில மேற்பார்வையாளராக இருந்தாலும் திருச்சி மாவட்டத்தினுடைய உறுப்பினர், திருச்சி மாவட்டத்தினுடைய அடிப்படை உறுப்பினர். இந்த உறுப்பினர் அடையாள அட்டை ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்துட்டு நாம பாத்தீங்கன்னா இந்த உடனடி உதவி சேவைங்கிற ஒரு தளத்தை உருவாக்கி அந்த மாவட்டத்துல நாம போடக்கூடிய ஒவ்வொரு குரல் பதிவும் தான் காரணம். நம்மளுக்கு உதவிகள் பெற்றுக் கொடுப்பது அந்த குரல் பதிவு தான். அதனாலதான் நம்ம வந்துட்டு காலை மாலை வந்துட்டு ஒரு குரல் பதிவு பதிவு பண்ணுங்கன்ட்டு. ஏன்னா காலையில நாம பதிவு பண்ணும் பொழுது திருச்சியில இருப்போம், மதியம் குரல் பதிவு கொடுக்கும் பொழுது திருப்பூர்ல இருப்போம், இரவு பார்த்தீங்கன்னா பாலக்காடு தாண்டி இருப்போம். இது எதுக்கு நம்ம குரல் பதிவு காலை மாலை கொடுக்குறோம்னா, நாம எந்த இடத்துல இருக்கிறோம், பாதுகாப்பாக இருக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் நம்ம சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கத்துல ஆரம்ப காலத்துல இருந்து இந்த குரல் பதிவுகளை வந்துட்டு நம்ம கடைபிடிச்சுக்கிட்டு வரோம். இந்த குரல் பதிவுகள் மூலமா நாம ஒரு இடத்துல இருந்து ஒரு உதவி அந்த கேட்கணும் அப்படின்னா அந்த மாவட்ட தளங்கள்ல குரல் பதிவு கொடுக்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு உதவி அல்லது ஒரு அவசர பதிவு அப்படிங்கும் பொழுது, அவசர பதிவு என்றால் ஆம்புலன்ஸ் சின்னத்தை போட்டு அந்த பதிவை போடணும். ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னா கை சின்னங்களை கொடுத்து அதுக்கு முக்கிய பதிவா அதை அறிவிப்பு கொடுக்கணும். இந்த அறிவிப்பை வந்துட்டு மாவட்ட நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்க உடனே உடனடி உதவி தளத்துல தெரியப்படுத்துவாங்க. அந்த ஓட்டுநருடைய உறுப்பினர் அடையாள அட்டையை எடுத்து அந்த தளத்துல தெரியப்படுத்துவாங்க. அவங்களுக்கான உதவிகளை வந்துட்டு இந்தியா முழுக்க, அதாவது இன்னைக்கு இந்தியாவில இருந்து இந்த கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்குமே நம்மளுக்கு உதவிகள் செய்யக்கூடிய அனைத்து தங்க தோழமைகளும் நம்மளுடைய கூட்டமைப்பில் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்ம சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கம் எவ்வளவோ உதவிகளை செஞ்சிருக்குங்கிறது தான் உண்மை. அப்ப இந்த உதவு இந்த உதவிகளை நம்ம எந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஓட்டுநர்கள் தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு ஒன்றியங்கள்லையுமே வந்துட்டு பயணிக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கு தான் ஒரு ஓட்டுநர்கள் உதவி செய்யறாங்க. நம்ம யாருக்கிட்ட உதவி கேட்கிறோம்? இன்னைக்கு நாம இங்க உதவி செய்யும் பொழுது நாளைக்கு நம்மளுக்கு இன்னொரு ஓட்டுநர் நம்மளுக்கு உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு பாடாலூர்ல வந்துட்டு ஒரு வண்டி பிரேக் டவுன் அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிரேக் டவுன், எங்கேயும் போக முடியாது. அந்த இடத்துல நீ இருந்து நீங்க ஓனருக்கு வந்துட்டு வண்டி பிரேக் டவுன் ஆயிருச்சுங்க, எனக்கு உதவிக்கு வேணுங்கன்னு சொன்னீங்கன்னா, எப்பா நீ அங்கேயே இருப்பா, காலையில ஆள் வருவாங்க மெக்கானிக் அனுப்பிவிடுறேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அந்த இடத்துல நீங்க சாப்பிட்டீங்களா, டீ குடிச்சிங்களா, இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவையா? ஏன்னா அது ஃபோர் லைன் ரோடு, அதுல எவ்வளவு வண்டி வந்து போகுங்கிறது தெரியாது அவங்களுக்கு. அந்த இடத்துல நம்ம விடிய விடிய லைட் அடிச்சுக்கிட்டு அந்த வண்டியை ஓரம் கட்டிக்கிட்டு தூக்கம் இல்லாம டீசல் எடுத்துருவாங்களா இல்ல வேற ஏதாவது பிரச்சனைகளா அப்படின்ட்டு அந்த இடத்துல நின்றுகிட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது ஓனருங்கள் வந்து உதவி செய்ய மாட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க வந்துட்டு உதவி கிடைக்குங்கிற தகவலை மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனா நம்ம ஓட்டுநர் சமுதாயம் அந்த இடத்துல வந்து நிக்கிங்க. ஓட்டுநர் சமுதாயம் இந்த உடனடி உதவி தளம் மூலமா அந்த இடத்துல வந்து நிப்பாங்க. அடுத்த பத்து நிமிஷத்துல அல்லது அரை மணி நேரத்துல நம்மளுக்கு உதவியா விடியும் வரை இருப்பாங்க. அந்த மாதிரிதான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பல இடங்கள்ல நிறைய உதவிகளை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம உதவிகள் வந்துட்டு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா லெவல்ல மட்டுமல்ல, வெளிநாடுகள்ல கூட நம்ம இன்னைக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு நாள் காலையில பத்து மணிக்கு வெளிநாட்டில இருந்து ஒருத்தர் உதவி கேட்கிறாரு. நம்ம சங்கத்தினுடைய உறுப்பினர், தஞ்சை மாவட்டத்தில் பயணிக்கக்கூடியவர்.
அண்ணா என்னுடைய விசா முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்குள்ளார என்ன இங்கிருந்து நான் வர முடியல அப்படின்னா அடுத்த நாள் என்ன இங்க சிறை பிடிச்சிருவாங்க, எனக்கான உதவிகளை செஞ்சு கொடுங்க அப்படின்னு தஞ்சை மாவட்டத்தில் கேட்குறாங்க ஒரு உறுப்பினர். தஞ்சை மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் அண்ணன் பத்மராஜ் அண்ணனும் அதற்கான வேலைப்பாடுகளை செஞ்சு இரவு பத்து மணிக்கு அவர் இந்த சென்னைக்கு கொண்டு வந்து இறக்குனாங்க. இரவு பத்து மணிக்கு. ஒரு அரசாங்கம் கூட பாத்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் அந்த செயல்பாடை செய்யறதுக்கு. காலையில பத்து மணிக்கு சொன்ன உதவி கேட்ட ஒரு நபரை பன்னெண்டு மணி நேரத்துல இந்திய நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்ததுதான் நம்ம சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கத்தினுடைய உதவி சேவை மையம். அதை சார்ந்து நமது தஞ்சை மாவட்ட நண்பர் ஒரு சில வார்த்தைகள் கூறுவாங்க. வாங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் அன்பு உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, செங்காட்டுப்பட்டி செல்வம் அவர்கள் சொன்னது போல் எனது மாவட்டத்தில் பயணிக்கக்கூடிய திரு வேம்பையன் என்பவர் மலேசியா சென்று அங்கே இடர்பாடுகளுக்கு இடையில் இருந்தார். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நமது சமூக அவரை வந்து தாயகம் திருப்பி எடுத்தோம் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதை போன்று எண்ணற்ற பல நமது ஓட்டுநர் உறவினர்களுக்கு சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறது. வருகாலங்களிலும் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. இதை ஓட்டுநர் அன்பு சொந்தங்கள் அனைவரும் உணர்வுபூர்வமாக இந்த சங்கத்தில் பயணித்து ஒற்றுமை என்ற பலத்தை நிரூபித்தால் மட்டுமே இதைவிட இன்னும் சிறப்பாக பல உதவிகளை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். இது அனைத்திற்குமே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.